Hello guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா black clover episode 2 தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா இந்த எபிசோட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வேறு எதை சொல்கிறதுக்குள்ள நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Black Clover Season 1 Episode 2.
Fuck up the racks, fuck up the max, light up the night and I never look back. I am the hunter, you are the monster. I am the entity, I am the haunter. Fight with no honor, fight with no honor. Bring me the lake, I won't choke on no razor. Motherfucker, I am the product that never feeling my feelings. I run up on them in the middle of the night and I kill 'em. I drill 'em.
10 வருஷத்துக்கு முன்னாடி காட்டுறாங்க. அப்போ நம்ம ஆஸ்தாவும் you know விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ விளையாடிட்டு இருக்கும்போது நம்ம you know வந்து தெரியாமல் கால் தடுக்கி கீழே விழுந்துடுறான். அப்படி தடுக்கி கீழே விழுந்தோடனே நம்ம you know வந்து படுத்த வாக்கிலே அப்படி அழுந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஆஸ்தா வந்துட்டு இங்கே பாரு உன் கையை கூடு அப்படின்னு சொல்லிட்டு கையை குடிச்சு தூக்கிட்டு இதுக்கெல்லாம் போய் அழுவலாமா, வா நம்ம விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா வந்து மலை மேலே விளையாடி கூட்டு போயிடுறான். ஒரு மரத்துக்கடியில் ஆஸ்தா, you know and lily இவங்க 3 பேருமே ஒரு மரத்துக்கடியில் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து அவங்க வந்து பன்னு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பன்னு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நார்மல் பன்னு மாதிரியே இல்லை, கல் மாதிரி இருக்கா. நம்ம ஆஸ்தா வந்து கஷ்டப்பட்டு சாப்பிட ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆஸ்தா கல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நீங்கள் செஞ்சிருந்தா நான் கல்யாணம் பண்ணிப்பீங்கல்ல, நீங்கள் சொன்னா செஞ்சிருக்கீங்க, நல்லா இருக்கு, என்னை கல்யாணம் பண்ணிக்குவீங்கன்னு சொன்னாட்டி, இல்லையே இது ஃபாதர் செஞ்சிருக்காரு, அப்போ அவர் கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு சொன்னாட்டி, ஐயோ ஐயோ நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், நான் ஒத்து கொடுக்க மாட்டேன், உங்களை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா சண்டை போட்டுட்டு இருக்கோம். அவங்களுக்கு நம்மளோட வயசு அதிகம்டா, எப்படா நீ கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு சொன்னாட்டி, இங்கே பாரு புக்கு அப்படின்னு சொன்னாட்டி, ஐயோ புக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா சைலண்ட் ஆயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம லில்லி இருந்துட்டு ஆஸ்தாக்கும் யூனாக்கும் வந்து விசார்ட் பற்றின ஒரு புராண கதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கதையை சொல்லி முடிச்சோட்டி நம்ம ஆஸ்தா இருந்துட்டு ஆஹா இந்த கதை சூப்பராக இருக்குது, அந்த விசார்ட் மாசு அப்படின்ற மாதிரி நம்ம ஆஸ்தா சொல்லிட்டு இருக்கான். நம்ம you know வந்துட்டு இந்த கதை என்ன எவ்வளோ மோசமாக இருக்குது, இது கொடூரமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம you know சொல்லிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஆஸ்தா இருந்துட்டு நானும் ஒரு நாள் விசார்ட் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா பேசிட்டு இருக்கான். அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம லில்லி இருந்துட்டு ஆஹா எவ்வளோ க்யூட்டாக சொல்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லில்லி அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம you know வந்துட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம். நம்ம you know இருந்துட்டு அவன் கழுத்தில் வந்து ஏதோ ஒரு செயின் மாதிரி போட்டிருக்கான். இந்த செயினில் இருக்கிற அந்த ஒரு இது இருக்குல்ல, அந்த ஒரு குண்டு மாதிரி, அது வந்து ரொம்ப ஜொலிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம you know போட்டுட்டு இப்போ இதை யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். உடனே நம்ம ஆஸ்தா இருந்துட்டு நீங்கள் நான் விசாரணை கல்யாணம் பண்ணிக்கிங்களான்னு சொன்ன வாட்டி அது மட்டும் முடியாதுப்பா அப்படின்னு சொன்ன வாட்டி, என்னது முடியாதா அப்படின்னு சொன்ன வாட்டி நம்ம you know வந்துட்டு அதை நினச்சி சிரிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஆஸ்தா இருந்துட்டு அவனுக்கு மேஜிக் பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு மேஜிக் பவர் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு மேஜிக் பவர் வரலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கும்போது உடனே லில்லி வந்துட்டு துணி காய போட்டுட்டு இருக்காங்களா. அப்போ வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுவாட்டி, ஆ ஹெல்ப் பண்ணு, உனக்கு ரொம்ப நல்ல மனசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்போ எனக்கு நல்ல மனசு, அப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொன்ன வாட்டி, கல்யாணம் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொன்ன வாட்டி, என்ன அது இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது, இப்படிலாம் பண்ணக்கூடாது, என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு 10 டைம் மேலே கேட்டுட்டு இருக்கான். பார்த்தா அந்த இடத்துல வந்து நம்ம you know வந்து ஒரு குழந்தைய ஒன்று தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான். நம்ம ஆஸ்தா இருந்துட்டு முந்திரி கட்டை ஏட்டோம், இங்கே பாரு அந்த குழந்தைய கூட நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பிடிச்சி வாங்கிடுறான். குழந்தைய பிடிக்க சொன்னா இவன் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் குழந்தைய பிடிச்சிட்டு. உடனே லில்லி வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு பொறுமையாக தாளாட்டி அதை பாடிட்டு அதை பண்ணிட்டு இருக்கும்போது உடனே அந்த குழந்தை சைலண்ட் ஆயிருதா. உடனே அந்த இடத்துல வந்து ஃபாதர் வந்து வந்துடுறாரு. கணங்களா ஒரு ஒர்க் இருக்கு, அப்படியா ஃபாதர் நான் உங்களுக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன வாட்டி, ஏன்னா நீ தான் அதை பண்ணணும், ஏன்னா நீ தான் பொறுப்பான பையன், நீ தான் இதை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டை வந்து you know கிட்ட கொடுக்குறான். ஏன் அவங்ககிட்ட மட்டும் தான் குடிப்பீங்களா, என்கிட்ட கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னாட்டி, உனக்கெல்லாம் பொறப்ப இல்லை அப்படின்னு சொன்னாட்டி, என்னது பொறப்ப இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ஆஸ்தா கேட்குறான். உடனே எங்கே பாரு, இந்த இடத்துல ரெண்டு கண்ட்ரி ரெண்டு சிட்டி இருக்குல்ல, ரெண்டு சிட்டிக்கும் இதுதான் சண்டையை உருவாக்குற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு நட்பு லெட்டர், இது நீ ஒழுங்காக கேட்கல ரெண்டு சிட்டிக்கும் சண்டை வந்துடும், ஸோ ஒழுங்காக சேர்த்துற சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபாதர் வந்து கொடூர மூஞ்சியோட கேட்குறாரா. நம்ம you know வந்துட்டு ஆ சரி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாட்டி என்னமோ அவன் மட்டும் தான் ஏதோ பொறுப்பான பையன்ற மாதிரி அவன்கிட்ட கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா ஒரு டைம் பேசிட்டு இருக்கான். டேய் you know கூடுறா, இதை நான் பார்த்துக்கிறேன். டேய் இல்லடா இது ஃபாதர் என்கிட்ட தான் கொடுத்தாரு, ஸோ நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம you know தூக்கிட்டு ஓடிடுறான். இவன் போகிற இடத்துல ஒரு சின்ன சண்டை ஏற்றிருக்கு. அதாவது என்னன்னா மதுவான இடத்துல வந்து நம்ம ஒருத்தன் வந்து கடனுக்காக அந்த மதுவெல்லாம் வந்து குடிச்சிட்டு அப்புறமேட்டு அந்த கடனை கட்டாம ஓட்டனால அவங்க வந்து இந்த மாதிரி மது கொடுக்கல அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம you know அந்த சைடு ஓடி வந்து டயர்ல வந்து கீழே விழுந்துடுறான். அப்படி கீழே இருந்து விழுந்தனே இன்னும் இவனோட கழுத்துல இருக்கிற அந்த பென்டென்ட்டை வந்து அவன் பார்த்துடுறான். அதை பார்த்தோன்னே சரி இதை நம்ம வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிவு பண்ணலாம். ஏன்னா வந்து இந்த கடனை கட்டணும்ல, அதனால காசு இல்லாதனால இந்த பென்டென்ட்டை திருடி வித்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்கான். நம்ம யூனோவும் வேலையை முடிச்சிட்டோம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம you know போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம யூனோக்கு முன்னாடி வந்து அவன் நின்றுடுறான். நின்றுட்டு டேய் தம்பி அந்த பென்டென்ட்டை கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்காட்டி யார் நீங்கள், எதுக்கு இந்த பென்டென்ட் அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு கேட்டிருக்கும் போது டே ஒழுங்கா அது கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம ஆஸ்தா சைடு காட்டினா சாப்பாடு போடுவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ஆஸ்தா கேட்குறான். அதுக்கு அந்த லிலி வந்துட்டு வெயிட் பண்ணுறான், நம்ம ஃபாதரையும் காணோம், அது மட்டும் இல்லாமல் you know போனவனையும் ஆளை காணோம், இன்னும் வரவே இல்லையா அப்படின்னு சொன்னாட்டி அவன் வந்துருவான், எனக்கு இப்போ சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா பேசிட்டு இருக்கான். இந்த இடத்த கட் பண்ணி காட்டினா இவன் அந்த திருடன் இருக்கான்ல, இவன் வந்து அந்த பென்டென்ட்டை பிடுங்கின உடனே நம்ம you know வந்து தடுக்கலான்னு போகும்போது அவன் வந்து you know மூஞ்சில ஒரு பஞ்சு விட்டு ரத்தம் வர அளவுக்கு பிடிச்சி அடிச்சிடுறான். வாயிலே ரத்தம் வந்துருச்சு பாருங்க. அப்படி பிடிச்சி அடிச்சு போட்டு இங்கே பாரு இந்த பென்டென்ட்லாம் உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னாட்டி இல்லை அது என்னோட பென்டென்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூனோவும் எந்திரிக்கிறான். இந்த நேம்னு பார்த்தா நம்ம யூனோக்கு வந்து லைட்டாக அவனோட மேஜிக்கல் பவர் வந்து இதுவாகுது. பட் அவனும் இதை பார்த்துட்டு என்னடா என்கிட்ட ஃபைட் பண்ண போறியா அப்படின்னு சொன்னோடனே இவன் வந்து பயத்துலேயே அவன் நின்றுட்டு இருக்கான். திடீர்னு ஹீரோ என்ட்ரின்ற மாதிரி நம்ம ஆஸ்தா வந்து அந்த சைடு வந்து ஃபைட் பண்ணுறான். பட் அவன் ஆஸ்தா ஒரு குழந்தைன்னு கூட பார்க்காம கருணை இல்லாமல் தூக்கி எறிகிறான். உடனே நம்ம ஆஸ்தா வந்துட்டு எப்பயும் போல அவன் தான் விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து அந்த திருடனை பிடிச்சி ஆட்டிட்டு இது பண்ணிட்டு இருக்கானா. திருப்பி அவன் அடிச்சு போடுறான். இவன் திருப்பியும் போய் இது பண்ணும்போது திருப்பி அடிச்சு போடுறான். இதெல்லாம் பார்த்து நம்ம இவன் வந்துட்டு எனக்காக இவ்வளோ பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம you know பார்த்துட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு விடுற மாதிரியே தெரியல. அந்த திருட்டு பையனை வந்துட்டு ஐயோ என்னடா இப்படி பண்ணுற போடா இந்தாண்டா அப்படின்ட்டு ஒரே அடி கொடுத்துட்றானா. நம்ம ஆஸ்தா அப்பா கூட விடல, மூக்குல ரத்தம் தான் சரி கண்ணு உடஞ்சாலும் சரி நான் வரமா வந்து வந்து அந்த பிரேஸ்லெட்டை வாங்காம விட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபைட் பண்ணிட்டே இருக்கான். உடனே அந்த திருட்டுக்காரன் வந்துட்டு அட யாரா நீ, ஒரு பிரேஸ்லெட்டுக்கு அவசரம் நீ விடவே மாட்டியா, வந்தா நீயே வச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு பிரேஸ்லெட்டை கொடுத்துட்டு அவன் பாட்டில் கிளம்பிடுறான். நம்ம ஆஸ்தா வந்து டயர்டில் அப்படியே அங்கேயே படுத்துடுறான். <laughs> எல்லாரும் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், இது பாஸ்ட்டு தான், இப்போ தான் ப்ரெசென்ட்டு. நம்ம ஹீரோ வந்து இந்த இடத்துல மாசா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஏன்டா டேய் நீ எல்லாம் பிறக்கும் போது சக்தியில் தான் பிறந்தாண்டா, எப்படிடா உனக்கு இவ்வளோ பெரிய பவர் கிடச்சோட்டி, இதுவா எப்படின்னு தெரில, ஆனால் உன்னை கொல்ல போறான்னு மட்டும் தெரியுன்ற மாதிரி நம்ம ஹீரோ லுக் விட்டோன்னே அட போடாங்கொய்யால அப்படின்னு சொல்லிட்டு இவன் மொத்த இதையும் இறக்குறானா. உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரே ஸ்லைஸு போடுறான். அவனோட பவர் எல்லாமே வேணி செய்யுது. இவன் பார்த்துட்டு என்னோட இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்துட்டு வேகமாக வரலாண்டா அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது அவனோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் வந்து கண்ட்ரோல் மீறி போகுது. அதனால் ஃபுல் ஸ்பீடில் வந்து அட்டாக் பண்ணுவான்னு பார்த்தா தெரியாமல் வானத்தை வெட்டிடுறான். திருப்பியும் பாஸ்ட்டுக்குள்ளே கூட்டு போய் இந்த மாதிரி நம்ம ஆஸ்தா இருந்துட்டு நம்ம you know கிட்ட ஏய் நம்ம ரெண்டு பேரும் விசார்டா ஒன்று மறந்துட்டியா, நான் விசர்டா ஆனால் நான் தான் மாசு, நீ விசர்டானா நீ தான் மாசு, நம்ம ரெண்டு பேரும் எப்பயும் ஒருத்தவங்க ஒருத்தர் போட்டியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா சொல்கிறோன்னே நம்ம you know வந்துட்டு ஆமாம் விசர்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூனோவை பார்த்துட்டு உடனே அந்த பிரேஸ்லெட்டையே பார்த்துட்டு அப்புறம் அதையும் எடுத்துட்டு ஹாப்பியாக வரான். திரும்பியும் ப்ரெசென்ட் காட்டினா நம்ம ஆஸ்தா இருந்துட்டு அவனுக்கு ஒரு இப்போ வச்சும் ஒரு கிரிமியர் புக்கு ஒரு மேஜிக் பவர் கிடச்சின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்போது நம்ம you know வந்துட்டு அவனை கிராஸ் பண்ணி போகிறான். அப்படி போன வாட்டி வா ஆஸ்தா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்பி கூப்பிட்றான். இதோட இந்த எபிசோடு முடியுது. ஆக்சுவலாக இந்த எபிசோடு வந்து ஆஸ்தாக்கும் நம்ம யூனோக்கும் இருக்கிற பாண்டிங்கை காமிக்கிறதுக்காக தான் இந்த எபிசோடு. அது மட்டும் இல்லாமல் சைடில் வந்து நம்ம ஆஸ்தாக்கு அந்த ஒரு கிரிமியர் பவரும் கிடச்சிருக்கும். ஸோ அதனால் வர சைடு எஃபெக்ட்ஸ்லாம் என்னன்னு சொல்கிறேன், போகிற போகிற எபிசோடில் தான் பார்க்க முடியும். Because அந்த ஒரு பவரே வந்து ரொம்ப டார்க்னஸான பவர். ஏன்னா நம்ம ஹீரோவால் கண்ட்ரோல் கூட பண்ண தெரியல. ஆனால் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவானே தெரில. இப்போ கூட பாருங்களேன், ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் கூட பேலன்ஸ் பண்ண முடியல இந்த ஒரு பவர் யூஸ் பண்ணி. ரொம்ப அல்டிமேட்டான பவர். ஸோ எப்படி தான் இந்த கிரிமியர் பவரையும் சமாளிக்க போகிறான் அப்படின்றத தான் போக போக தான் பார்ப்போம். போக போகிற எபிசோட்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆன் வச்சுக்கோங்கன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற அடுத்தடுத்த black clover எபிசோட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் டெய்லியும் பார்க்கலாம். ஸோ வேறு எதாவது சொல்கிறதுக்குள்ள thanks for வாட்சிங்.